வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கைக்கு பார்டர் வந்து ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்குது இல்லையா, இதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் பார்டர் ஒரே லெவலில் இருந்தது அப்படின்னா நமக்கு கை வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இந்த சின்ன பார்டர் இருக்கக்கூடியது வந்து கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்குது, அந்த கிளாத்தோட அகலம் அதிகமாக இருக்குது. பெரிய பார்டர் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து கிராஸாக அந்த கிளாத்து வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறதுனால அகலம் வந்து கம்மியாக இருக்குது. நான் உங்களுக்கு மடித்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த இடத்த நம்ம இந்த ரெண்டு பகுதியும் கரையையும் பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பக்கத்தில் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். இது வந்து என்ன காரணம் அப்படின்னா இந்த சேரீ வந்து கிராஸாகவே இருக்கும். நம்ம ப்ளவுஸுக்கு இந்த நேர் பீஸாக பிடிச்சி கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒரு பக்கத்தில் கிராஸ் வந்து இந்த மாதிரி வரும். இதில் வந்து நமக்கு இப்போ பெரிய பகுதியில் தான் கை வந்து கட் பண்ணணும். இந்த பெரிய பார்டர் வந்துருக்குல்லையா அதில் அப்போ கட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து கை அகலம் வந்து கம்மியாக தான் வரும். அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தால் பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த ஒரு பக்கம் சின்னதும் ஒரு பக்கம் பெருசும் இருக்கிறது தான் நமக்கு பிரச்சனையே. இப்போ வந்து நான் இதில் எந்த சைஸுக்கு கட் பண்ண போகிறேன், இது எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறதையே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி லெவலில் பார்டர் இருந்ததுன்னா இப்படி ரெண்டு பார்டரையும் நம்ம வந்து நீட்டாக ஒன்றா மடிச்சுட்டு இப்படி குறுக்க மடிச்சிருவோம். அப்போ இதில் வந்து 4 பீஸ் வந்துடும். நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அந்த லைனிங் இருக்கு இல்லையா, கை பீஸ், அதை இதுக்கு மேலே எடுத்து போட்டுருவோம். இந்த அளவு வந்து நமக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கிளாத் வந்து வெளிப்பக்கமாக எக்ஸ்ட்ரா வரும். இப்போ அதை வச்சு நம்ம ஒரு சின்னதாக நெக்குக்கு கூட ஏதாவது டிசைன் கொடுக்கறதா கூட கொடுத்துடலாம். இப்போ இதோட அளவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து டேப்பில் அளந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த அளவு கிளாத் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி சைஸுக்கெலாம் நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடியதே இந்த மாதிரி வந்து துணிகள் வந்து நம்மகிட்ட வரும்போது தான். இதில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இதை கட் பண்ணி தைச்சிடலாம் அப்படின்னு கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்துலேருந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் துணி பத்தாமல் போச்சுன்னு வைங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் இதை அளந்து காமிக்கிறேன். இதை அளந்ததில் கரெக்டாக வந்து ஒரு 64 பாயிண்ட் வந்திருக்கு. இந்த அகலம் வந்து கம்மியாக இருக்குது இல்லையா அந்த பகுதியில். இப்போ இந்த பெரிய பார்டர் வரக்கூடிய பகுதியை தான் நம்ம வந்து கைக்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதை நாலாக மடிச்சுக்கிடலாம். எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து நாலாக மடிக்கணும். முதல்ல ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம இந்த லைனிங் எடுத்து வச்சு பார்த்தாலே கைக்கு போக கொஞ்சம் தான் மிச்சம் வரும். இருந்தாலும் நம்ம இதில் தான் கட் பண்ணணும். இப்போ இதை நல்லா நிரப்பாக மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு மடிப்போம். அப்போ நாலாவது வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அகலம் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு.
இப்போ வந்து இன்னொரு பக்கத்தில் சின்ன பார்டர் இருக்கு இல்லையா, அதை தான் கட் பண்ணி நம்ம இதில் வெளிப்பக்கத்தில் துண்டு வந்து கொடுக்க போகிறோம். அப்படி இல்லாத கிளாத்துக்கும் நம்ம வந்து அந்த நேர் பீஸ் வர்றதை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ லைனிங் எடுத்து வச்சுருக்கேன். இதை விட்டு எந்த அளவுக்கு வெளியில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ குறைஞ்சது ஒரு 3.5 இன்ச்சுக்கு மேலேயே இந்த வெளியில் வந்து துண்டு வந்து நம்ம போட வேண்டியது இருக்குது. இப்போது நம்ம இந்த மாதிரி நிரப்பாக மடித்து வச்சதுக்கப்புறமா இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போது அந்த வெளிப்பகுதியில் வரக்கூடியது வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்குது பாருங்கள், 1 2 கிளாத்து. அந்த மடிப்பு மட்டும்தான் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுட்டே கட் பண்ணிக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம துண்டெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம லைனிங்லாம் தைச்சிட்டு அதுக்கப்புறமா கரெக்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இதில் அந்த 2 மடிப்பு வருது பாருங்கள், அதை வந்து நான் பிரித்து விட்டுக்கிட்டே அடியில் வந்து கொஞ்சம் நிரப்பாக இல்லாத கிளாத்தாட்டம் இருக்குது, அதை வந்து சரியாக ஒரே லெவலுக்கு லைட்டாக தட்டி விட்டுருக்கேன். இனி வந்து நம்ம இதில் துண்டு போடணும். இப்போது பெரிய பார்டரை வந்து 4ஆக மடித்து போட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பக்கத்தில் சின்ன பார்டர் இருக்கு இல்லையா, இதையும் அதே மாதிரி நான் 4ஆக மடிச்சுக்கிட போகிறேன். இப்போ 2ஆக மடிச்சுட்டு, ஏன்னா கிளாத்து வந்து கழியாமல் நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் அந்த பார்டராக இருந்தாலுமே நமக்கு ஒரு சில நேரங்களில் பட்டிக்கு கூட தேவைப்படும். இப்போ அந்த பிசுறு வரக்கூடிய பகுதி ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி நான் வந்து மடிச்சிருக்கேன். அப்போ இந்த இடத்துல 4 பீஸ் வரும் மடிச்சிருக்கும்போது. இப்போ இந்த கையை வந்து நம்ம எடுத்து வச்சு பார்க்கலாம். இப்போ வெளி பக்கத்தில் இன்னுமே கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வருது, அது இன்னுமே கொஞ்சம் கம்மியாக சுருக்கி மடிச்சுடலாம். இப்போ நம்ம கைக்கு எப்படி மடித்தோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் 4 மடிப்பாட்டு வரும். இப்போ மறுபடியும் இதை வந்து நம்ம எப்படி எடுத்து வச்சு பார்ப்போம். இப்போ அரை இன்ச்சில் நம்ம பிடிச்சி வந்து தையல் போடுவோம். அதனால அந்த அரை இன்ச்சுக்கு நான் மேலே தான் தூக்கி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போது அந்த லைனிங்கோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரியே நான் வந்து கனெக்ட் பண்ணி இதை கட் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ துண்டு போடக்கூடிய கிளாத்து நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த மடிச்சிருக்கதை அப்படியே ரெண்டாக மறுபடியும் கட் பண்ணி விட்டுவிட போகிறேன். தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து இதே மாதிரி தான் நம்ம வச்சு தையல் போட்டு திருப்புவோம். அதே நான் உங்களுக்கு தச்சே காமிச்சிறேன். ஏன்னா வந்து சொல்கிறத விட நம்ம செஞ்சு காமிச்சிட்டோம் அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பீஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து லைனிங்கை வச்சு தைக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் மிச்சம் இருக்கக்கூடிய கிளாத்தில் தான் நம்ம ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து எந்த சைஸ் இருக்கும் அப்படின்னா 30 இன்ச்சிலேருந்து 32 இன்ச்சு அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி கையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க. நம்ம வந்து அதிகமாக துண்டு போடும்போது அந்த கையோட நடுப்பகுதியிலலாம் வந்துட்டு அப்படின்னா அது வந்து அசிங்கமாக இருக்கும். நீங்கள் வந்து முதலையே இந்த மாதிரி பீஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸோட பார்டரை எடுத்து மடித்து வச்சு கையை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு துண்டு அதிகமாக வரும் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு இந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா பார்டர் இல்லாமல் கட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிங்க. முடிஞ்ச வரைக்கும் 65 பாயிண்ட்டுக்கு குறைஞ்சது ஒரு 70 பாயிண்டாவது நமக்கு ப்ளவுஸோட அளவு இருக்கணும்.
நீங்கள் வந்து உங்களுக்கு கட் பண்ணி தைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேண்டான்னு விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு துணி பத்தாமல் கிடந்து கஷ்டப்படக்கூடாது. அதை தான் நான் சொல்கிறது. இப்போ வந்து இந்த நல்ல கிளாத்தில் ரெண்டு பக்கத்துலேயுமே அரை அரை இன்ச்சுக்கு அந்த துண்டை எடுத்து வச்சு தச்சிருக்கேன். தச்சுட்டு மேலே திருப்பி ஒரு பதிவு தையலும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு அடியில் ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து தையல் வந்து போட்டிருக்கோம். இதை அப்போ அப்படியே திருப்பிட்டு ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து நுனியில் ஒரு தையல் வந்து போட்டுவிட போகிறோம். இப்போ இதில் பாருங்கள், ரொம்ப வந்து துண்டு போட்டிருக்கிறது வந்து தெரியாது. எதனால் அப்படின்னா அந்த அடிப்பகுதியில் ஓரளவுக்கு அந்த ஒரு 1.5 இன்ச்சு சைஸுக்கு பார்டர் வருது. நம்ம கையை வந்து லைட்டாக அப்படி உடுத்துனதுக்கப்புறம் தூக்குனாலும் அந்த நுனியில் வந்து பார்டர் வந்து டக்குனு தெரியும். நம்ம வித்தியாசமான கிளாத்து கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் அசிங்கமாக தெரியும். இதில் வந்து பார்டர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட கிளாத்துலையே எந்த மாதிரி அந்த கோடு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி துண்டு போட்டு நீங்கள் வந்து தச்சிடலாம். ஓரளவுக்கு இந்த ஒரு 3.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து சைடில் துண்டு போடலாம். அதுக்கு மேலே வந்து துண்டு போடுறதுக்கு விருப்பப்படாதீங்க, அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அவ்வளோதான். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் அந்த கையை வந்து தச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். தச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு துண்டு போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து தையலுக்கு உள் பக்கத்தில் கழிஞ்சு வந்துடும். அப்போ இதில் எந்த அளவுக்கு வரும், கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி வரும். வரும்போது நமக்கு அந்தளவுக்கு பெரிய அளவில் ஒன்றும் தெரியாது. நம்ம உடம்புல உடுக்கும்போது இந்த இடங்கள் வந்து உள்ளவே போயிடும். அதனால் பிரச்சனை இல்லை. மேலேயும் அரை இன்ச்சுக்கு பிடிச்சி தச்சிருவோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல இந்த அளவுக்கு துண்டு போட்டு நீங்கள் தைக்க பாருங்கள். இதுக்கு மேலே துண்டு வந்ததுன்னா அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி தைக்காதீங்க. கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த முடிவு வந்து எடுக்க பாருங்கள். அவ்வளோதான். நான் நல்லா தெளிவாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மெத்தடில் பார்டர் இல்லாத ப்ளவுஸுக்குமே நம்ம வந்து துண்டு போட்டு ஜாயின் பண்ணி தைக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எதுவுமே தைச்சிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.